தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.
மகளிர் உரிமை தொகையை பாஜக அதிகரிக்கத்தான் செய்யும் என்று தமிழக பாஜக தலைவரும் கோவை தொகுதி வேட்பாளருமான அண்ணாமலை கூறியுள்ளார். கவுண்டம்பாளையம் பகுதிக்கான பாஜக ஊழியர் கூட்டம் சரவணம்பட்டியில் நடைபெற்றது. இதில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு பேசினார். கூட்டத்தில் பேசிய அண்ணாமலை, மத்திய அரசின் பணத்தில்தான் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுவதாக கூறினார்.
பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை அவங்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. அதுவும் நம்முடைய பணத்தை டைவர்ட் பண்ணி 1000 ரூபாய். திமுக எப்படி பிரச்சாரம்னா, ஓ பிஜேபிக்கார வந்து அந்த 1000 ரூபாயை நிறுத்திடுவாங்க. சரிப்பா, நீ அது போல திமுக காரங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா அந்த 1000 ரூபாயை நாங்கள் தான் கொடுக்குறோம், நீங்கள் ஒத்துக்குங்க, நிறுத்த மாட்டோம் என்று நான் பொதுவெளியில வாக்குறுதியாக கொடுக்குறேன். ஒருவேளை திமுக காரன் இல்லை இல்லை மத்திய அரசுல மறுபடியும் மோடி ஐயா வந்தாங்கன்னா 1000 ரூபாயை நிறுத்திடுவேன்னு திமுக காரன் சொன்னா, நான் தைரியமா திமுக காரங்களை பார்த்து கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்களே கேட்கிறேன், இல்லை அது பிஜேபி பணத்துல தான் நாங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறோம், நீங்கள் ஒத்துக்குங்க, வெளியே வந்து நாங்கள் நிறுத்தப் போவதில்லை. ஏன்னா இன்னும் அதிகப்படுத்துறோம். ஏங்க, மாநில அரசு உங்க திட்டத்தை நீங்க சொன்னதை முழுமையா செயல்படுத்தாம வெறும் 30% பெண்களுக்கு டிராமாவா கொடுக்கக்கூடிய திட்டத்தை பாருங்க எப்படி பழிய போடுறாங்க பாருங்க. இவர்கள் 33 மாதமாக செய்த ஒரு சாதனையை காட்ட மாட்டாங்க. இன்னொரு கட்சி இன்னும் ஒரு படி மேல போயிட்டாங்க. நீ என்ன 1000 ரூபாய் சொல்றது, எங்க எம்பி ஜெயிச்சா மத்திய அரசை வலியுறுத்தி 3000 ரூபாய் வாங்கி கொடுக்கணும். ஏங்க உங்க எம்பி ஜெயிச்சு ஏன் வாங்கி கொடுக்கணும்? நாங்க ஜெயிச்சு வாங்கி கொடுக்க மாட்டோமா? பாருங்க.
தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.